க்ஷேத்திரபாலரால் நன்கு வழிபடப்பட்டவள். பைரவமூர்த்தியே க்ஷேத்திரபாலர் என்று கூறுவர். தாருகன் என்ற அசுரனை அழிக்க ஈசன் காளிதேவியை அனுப்பினார். காளி அவனை வதைத்தாள். அவள் உக்ரம் தணியாத நிலையில் இருந்ததைக் கண்ட சிவபெருமான் சிறு குழந்தையின் வடிவத்துடன் காளியின் முன்னால் சென்று கீழே கிடந்தார். தாய்மை உணர்ச்சி மேலிட காளி அக்குழந்தையை எடுத்து பாலூட்ட முற்பட்டாள். அப்போது ஈசன் பாலை பருகுவது போல் காளியின் உக்ரத்தை குடித்தார். இது காளிகா புராணம் காட்டும் வரலாறு. சிவன் கோவில்களில் பைரவ மூர்த்தியின் வடிவாக இருப்பவர் இவரே. திருக்கோவில்களில் இவருக்கே நிறைவாக பூஜை செய்வார்கள். அதன் பின்னர் திருக்கோவிலை பூட்டி திறவுகோலை இவரது பாதத்தில் வைத்து விடுவது பழங்கால மரபாகும். ஆதலால் இவரையே க்ஷேத்திரபாலர் என்றனர். அவளே அவர் தமக்கு அன்னையும் ஆயினள் என்கிறது அபிராமி அந்தாதி. அந்த கருத்துக்கு ஏற்றவாறு க்ஷேத்திரபாலர் வரலாறு அமைகிறது. அதாவது க்ஷேத்திரபாலர் என்ற குழந்தைக்கு காளிதேவியே அன்னையாக ஆனாள். முறைப்படி தேவியை வழிபடும் உபாசகர்களை க்ஷேத்திரபாலர் மெய்க்காவலர் போல் இருந்து